தொடர்ந்து படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய கோதை சந்தானம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு கோதை சந்தானம் அவர்கள் மேடைக்கு வருகை தந்துட்டு இருக்காங்க. Welcome sir. அடுத்ததா படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய மஞ்சு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திரு கோதை சந்தானம் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம். இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர்லயுமே பார்த்திருப்பீங்க சார். வாங்க சார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் மற்றும் எங்களை வாழ்த்து வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய இயக்குனர் மதிப்பிற்குரிய பாக்யராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அன்பான இயக்குனர் கௌரவ நாராயணன் அவர்களையும் அன்போடு வருக வருக வரவேற்றுக்கொண்டு மற்றும் பத்திரிகை மற்றும் மீடியா சொந்தங்களையும் அன்போடு வருக வருக வரவேற்றுக்கொண்டு, என் பேர் வந்து கோதை சந்தானம். இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படத்தில் ஒரு காமெடி ரோல் வந்து பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து தொலைக்காட்சிகளில் வந்து நகைச்சுவை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இது மூணாவது படம். இதுக்கு முன்னாடி பணம் 11 செய்யும் பேருக்கு பயமின். நம்ம அன்பு மச்சான் கார்த்தீஸ்வரன் அவர்கள் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நன்றியை நான் வந்து இந்த தருணத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். படம் வந்து நல்லா வந்திருக்குன்னு சொல்லி டைரக்டர் சார் சொன்னார். அதுவும் நம்ம அண்ணாச்சியும் நானும் நடித்த சீன் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் தியேட்டரில் பாருங்கள். ஸ்பெஷலி நம்மளுடைய கேமராமேன் ராஜேஷ் சாருக்கு வந்து இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னையெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் காட்டுறதுக்குள்ளே அவர் பட்ட பாடு இருக்கு. ஏன்னா அவங்க 4 பேர் ஒரு கலராக இருப்பாங்க, நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கலராக இருப்போம். நமக்குன்னு ஸ்பெஷலாக baby light, dome light, focus light கொண்டு போய் எனத்தை வச்சாலும் நம்ம மூஞ்சி அந்த இதில் ஃபோக்கஸில் வர்றதுக்குள்ளே ரொம்ப பெரும் பாட ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி என்னுடைய சீனெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே ராஜேஷ் சார் அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கொண்டு, அதே மாதிரி நம்மளுடைய நடன இயக்குனருக்கும் இந்த தருணத்தில் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, ஏன்னா இந்த உடம்பை வந்து டான்ஸ் ஆட வச்சிருக்காரு. ஸோ வந்து அவருக்கும் கொரியோகிராஃபருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.
கோதை சந்தானம் அவருக்கும் நன்றி. அப்புறம் ஃபைட் மாஸ்டர் எல்லாருக்கும் நன்றி. இந்த
அண்ட் என் கூட நடிச்சவங்க எல்லாருமே, கோதையா இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், எல்லாமே பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க.
நன்றி தம்பி. கோதை சந்தானம்லாம் எப்போ இருந்து எனக்கு பழக்கம் அப்படின்னா, நம்ம கலக்கப்போவது யாருல இருந்தே எனக்கு பழக்கம். இன்னும் தம்பி விடாம போராடி இந்த படத்தில் தம்பி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன் டேரக்டர். நம்ம அவருக்கு எப்பவுமே நன்றியோடு இருந்திருக்கேன். கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய படங்களை நடிக்கிறோம். நான் கூட வந்த உடனே தம்பி எனக்கு போட்டியே நீ பயங்கர குண்டா இருக்கியப்பான்னு கேட்டேன். ஆனால் ஃப்ரேம்ல பார்த்தப்பறம் தான் தெரியுது, ஓ நீ மட்டும் தனியாக தெரியுறதுல. அதனால இதை மட்டும் உடம்பை குறைச்சு விடாத. அவன் சொன்னா இவன் சொன்னாலும் ஏதாவது சாப்பிட்டு விட்டு உடம்பை குறைச்சிடாத. ஆமாம், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.